நான் இந்த ஊழியத்துக்கு வரும்பொழுது ஆண்டவர்கிட்ட ஒன்று கேட்டேன். யூகேலேருந்து வரும்பொழுது, ஆண்டவரே நான் வேலையை விட்டுட்டு அவர் வர சொல்றாரு, நான் வரேன், விசா மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன். அப்போ ஒருத்தர் ஐடியா கொடுத்தாரு, நீ போ, விசா என்ன பண்ணிக்கோ, எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு போ, நாளைக்கு ஏதாவதுன்னா நீ என்ன பண்ணிடலாம், இங்கே வந்துடலான்னு. அப்போ விசா எக்ஸ்டெண்ட் பண்ணணும். விசா எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னா எனக்கு கொஞ்சம் பேர் தெரியும், வச்சு பண்ணிடலாம் ஈஸியாக. அப்போ விசா எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு லிட்ரலா பரிசுத்த ஆவியானவர் சொல்றாரு, விசாவை நீ எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாதுங்கிறார். விசா என்ன செய்யக்கூடாது, எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாது, அப்படியே நீ போ, நான் இந்த தேசத்துக்கு உன்னை ஊழியத்துக்கு கூட்டிட்டு வருவேன், ஆனா நீ இந்த விசா எக்ஸ்டெண்ட் பண்ணாதன்னு. சரின்னு சொல்லிட்டு விசா எக்ஸ்டெண்ட் பண்ணாச்சு, பண்ணலை, வந்தாச்சு. எங்கே வந்தா 11 மாசம் ஊழியம் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா யாரையுமே தெரியாது, எங்க போறது தெரியாது, எப்படி ஸ்டார்ட் பண்றது தெரியாது, எதுவுமே தெரியாது. ஏன்னா நான் ஊழியத்தினுடைய பேக்ரவுண்ட்ல இருந்து வரல, எங்க போய் கேட்கறது, யாரை ஸ்டார்ட் பண்றது ஒண்ணுமே புரியல. ஆண்டவர் மட்டும் நடத்திக்கிட்டு இருக்கிறார். அந்த 11 மாசம் கிட்டத்தட்ட ஒரு 2-3 தடவை நினைச்சேன், பேசாம திரும்பி போயிடலாமோ, ஏன்னா இங்க இருந்த பிரச்சனைக்கு, இங்க நடந்த காரியங்களுக்கு. அப்போ திரும்பி போறதுக்கு என்கிட்ட வழி இல்லை. ஏன்னா என்ன இல்லை, விசா இல்லை. விசா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்கா என்னவாயிரும், டிக்கெட்டை போட்டு போயிட்டே இருப்போம், ஜெபத்தோட போயிருப்போம். கர்த்தர் கிருபையா கூட்டு போனாரு, நம்ம திருப்பி ஆண்டவர் ஜெபத்தோட கூட்டு வருவார்னு போயிருவோம். அந்த சோர்ஸ் இல்லாம இருக்குல்ல, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பழசு எல்லாத்தையும் ஒழிச்சிடணும். அப்படி மேல வரும்போது ஆண்டவர் சொல்றாரு, அவன் கிட்ட வர வேணான்னு சொல்லு. ஏன் அவன் வர்றான், வரும்போதே கீழே இருந்து மூட்டை முடிச்சு கட்டிட்டு மேல வர்றான், கீழே இருந்து எடுத்துக்கிட்டு வரான். அதனாலதான் சில நேரங்களிலே கர்த்தர் நம்மளை எடுத்து வல்லமையாய் பயன்படுத்த முடியாமல் போகிறது. கர்த்தர் எடுத்து நம்ம கிட்ட கொடுக்குற தரிசனத்தை நிறைவேற்ற முடியாம இருக்கு. சில நேரங்களில் கர்த்தர் உங்களுக்கு தரிசனத்தை கொடுக்குறாரு, வாக்குத்தத்தம் பண்றாரு, அப்படி செய்வேன் இப்படி செய்வேன்னு சொல்றாரு. ஆனா அவர் செய்ய முடியாம இருக்கிறதுக்கு இன்னும் உங்ககிட்ட கொஞ்சம் இருக்கு ஏதோ. அது போனா தான் அதை செய்ய முடியும். அது போகாம அதை உங்களை வச்சு ஆண்டவர் செய்யவே முடியாது. இப்ப யோசிச்சு பாருங்க, இவன் இதுல பெரிய பெரிய ஆச்சரியம் என்னன்னா, அந்த வசனம் திருப்பி வாசிங்க, 11வது வசனம்.
அவர் இஸ்ரவேல் புத்திரருடைய அதிபதிகள் மேல் தம்முடைய கையை நீட்டவில்லை. அவர்கள் தேவனை தரிசித்து பின்பு புசித்துக் குடித்தார்கள்.
தேவனை தரிசிச்சுட்டா அவன் கான்செப்ட் முடிஞ்சிருச்சு. மோசேவும் யோசுவாவும் அங்க நிக்கிறாங்க. இவன் பாட்டு ஆட்டோமேட்டிக்கா, ஏன் எங்களை நீங்க கூட்டு போல, இன்னும் நான் ஏன் என்ன மேல நீங்க கூட்டிட்டு போல, நீங்க ரெண்டு பேரும் மட்டும் மேல போறீங்களே, என்ன அர்த்தம்? அவன் கேட்கவே இல்லை அவங்கள பார்த்து. இவன் இதோடு கூட என்னவாயிட்டான், சாட்டிஸ்ஃபைட். இந்த அளவு அவங்களுக்கு நான் பரவாயில்ல, அந்த 6 லட்சம் இருக்காங்களே அதுல நான் சூஸ் தெரியுமா அவனுக்கு, கர்த்தர் எங்களைத்தான் மேல வர சொன்னாரு. இந்த ஒரு சாட்சியை வச்சுக்கிட்டே அவன் 40 வருஷம் ஓட்டிடுவான். தெரியுமா உங்களுக்கு? இந்த ஒரு சாட்சியை வச்சுட்டு அவன் என்ன பண்ணிடுவான், 40 வருஷம் ஓட்டிடுவான். யார் தெரியுமில்ல, நாங்கெல்லாம் 6 லட்சத்துல கண்டெடுக்கப்பட்டவங்க. கர்த்தர் எங்களை தான் மேல வர சொன்னாரு. மேல போய் என்னடா பண்ண, ஆண்டவரை தரிசிச்சோம், அப்புறம் என்னாச்சு, கீழே வந்துட்டோம்.
அவ்வளவுதான். இவன் லைஃபோடைய மொத்த சாட்சியுமே இவ்வளவுதான். இதை ஒன்ன வச்சுக்கிட்டே 40 வருஷம் ஓட்டிடுவான். ஆனா இவன் கானானுக்கு போக மாட்டான். அதான் பிரச்சனை. அழியிற கூட்டத்துல இவனும் இருப்பான். ஒரு நாள் இவன் அந்நிய அக்கினியை கொண்டாந்துருவான். நாதாப் அபியூவா மாறிடுவான். அந்நிய அக்கினி உள்ள வந்துடும். ஆரோன் ஒரு நாள் மரிச்சு போவார். இந்த கூட்டம் கானானுக்கு போகாது. காரணம், they are satisfied. அவங்க எந்த லெவல்ல வளர்றாங்களோ அந்த லெவலோட திருப்தி. உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த பூமியில ஆவிக்குரிய வாழ்க்கையில ஊழியத்துல உங்களுக்கு திருப்தின்னு ஒண்ணு வந்தா நீங்கள் சாக போகிறீங்களா ஸ்பிரிச்சுவலா. திருப்தி மட்டும் வரவே கூடாது. போதுமென்ற மனதிற்குரிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம். எதுல தெரியுமா? கர்த்தர் கொடுக்கறதுல. ஆனா நான் இன்னும் உம்மை பார்க்கணும், நான் இன்னும் உம்மை பார்க்கணும், உம்முடைய மகிமையை பார்க்கணும், இன்னும் மகிமையின் மேல் மகிமை அடைந்து இன்னும் இன்னும். அதான் மோசேயோட பயங்கரமான ஸ்பெஷாலிட்டி. முதல்ல எடுத்த உடனே மோசே முச்செடியில ஆண்டவரை பார்த்துறாரு. அதுவே இருக்கிறதுல டாப் மோஸ்ட். அந்த மகிமையை பார்க்கறதே டாப் மோஸ்ட். ஆனா திருப்பி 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 ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பாரு, நான் இன்னும் பார்க்கணும் ஆண்டவரே, இன்னும் பார்க்கணும் ஆண்டவரே, இன்னும் உங்களை தரிசிக்கணும் ஆண்டவரே. இந்த கான்செப்ட் தான் கர்த்தர் எதிர்பார்க்கிற கான்செப்ட். நம்ம கிட்ட இருக்குதா? இல்ல ஒரு இடத்துல திருப்தி ஆயிட்டோமா? இல்ல ஒரு இடத்துல போதுன்ற இடம் வந்துருச்சா? இது வரைக்கும் நல்லா இருக்கு, இப்படியே போட்டா போதும். எந்த ஒரு விஷயமும் கர்த்தர் கொடுக்கிறாருன்னா முடிக்கிறதுக்கு கொடுக்கல, தொடங்கறதுக்கு கொடுக்குறாரு. அடுத்த லெவலுக்கு போறதுக்கு தான் கொடுக்குறாருன்னு அர்த்தம். எங்களுக்கு பைபிள் காலேஜ் கொடுத்தாரு. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் முடிச்சுட்டு அந்த அந்த வாசல்ல நின்று அப்படி பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு, அப்பாடா ஒரு வேலை முடிஞ்சுச்சு அப்படின்னும் போது ஆவியானவர் என்ன உணர்த்தினது, முடியல, இனிமேல் தான் தொடங்க போகுது. இங்கிருந்து செய்யற ஊழியத்துக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல நீ சாட்டிஸ்ஃபை ஆயிட்டீன்னா அத்தோட அங்க உட்காந்துருவோம். அதுக்கப்புறம் அங்க என்ன நடக்காது? ஊழியம் நடக்காது. நம்ம வாழ்க்கையில பிரயாணப்பட்டுக்கிட்டே இருக்கணும். உட்கார்ந்து புசிக்க குடிக்க நேரம் அல்ல. அது எந்த ஸ்டேஜ்லயும் கீழே உட்கார்ந்து புசிச்சு குடிச்சாலும் தப்பு தான். ஒரு படி கொஞ்சம் மேல போய் ஆவிக்குரிய வாழ்க்கையில உட்கார்ந்து புசிச்சு குடிச்சாலும் தப்பு தான். உட்கார்றதுக்கு வேலையே இல்லை. எப்போ உங்களுக்கு சேர் போட்டு ஏலி மாதிரி உட்காரணும்னு முடிவு வருதோ ஒரு நாள் மல்லாக்க விழுவீர்கள் என்று அர்த்தம். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன். எங்க முடிக்கணும்? ஹெவன்ல முடிக்கணும். இங்க உட்காரக்கூடாது சாட்டிஸ்ஃபை ஆகி. அப்ப பரவாயில்ல, ஒரு 50 வயசு 60 வயசு வரைக்கும் ஓடிட்டோம், கொஞ்சம் எல்லாம் ரெடி ஆயிருச்சு, ஒரு சர்ச்சுக்கு கட்டியாச்சு, பசங்களுக்கு கல்யாணம் பண்ணியாச்சு, பேர பிள்ளைகளை பார்த்தாச்சு, இனி கர்த்தர் கூப்பிடும்போது போக வேண்டியதான். சோதரம் சோதரம் சோதரம்னு காலங்காத்தால ஈஸி சேர்ல உட்கார்ற வேலை நமக்கு இல்லவே இல்லை. அப்படி நீங்க ஒரு வாழ்க்கையை விரும்புனீங்கன்னா நீங்கள் புசித்து குடித்து உட்கார்ற ஆரோனின் கூட்டம்னு அர்த்தம், நாதாப் அபியூன் கூட்டம்னு அர்த்தம். எங்களுடைய வேலை இன்னும் பிரயாணப்பட்டு மேலே போகிறோம். வாசிங்க யாத்ராகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 13, 14 வாசிங்கள்.
அப்பொழுது மோசே தன் ஊழியக்காரனாகிய யோசுவாவோடே எழுந்து போனான். மோசே தேவ பர்வதத்தில் ஏறி போகையில் அவன் மூப்பரை நோக்கி, நாங்கள் உங்களிடத்தில் திரும்பி வருமட்டும் நீங்கள் இங்கே எங்களுக்காக காத்திருங்கள். ஆரோனும் ஊரும் உங்களிடத்தில் இருக்கிறார்கள். ஒருவனுக்கு யாதொரு காரியம் உண்டானால் அவன் அவர்களிடத்தில் போகலாம் என்றான்.
இவங்க இன்னும் மேல போறேன்றாங்க. நாங்க இன்னும் கொஞ்சம் எங்க போறோம்? மலைக்கு போறோம், உச்சிக்கு போறோம்ன்றாங்க. ஒருத்தனாவது நானும் வரேன்னு கேட்டானா?
யாராவது கேட்டானா, என்ன நீ இன்னும் மோசே யோசுவா மட்டும் கூட்டிட்டு போற, ஏன் எங்களை கூட்டிட்டு போல கேட்டானா? அவன் ஒரு ஆசையாவது பட்டானா? இப்ப பாருங்க, எலியா மேல போறாரு, எலிசாவுக்கு மேல போக முடியாதுன்னு தெரியும். ஆனா ஒரு ஆசைப்பட்டார். என்ன ஆசைப்பட்டாரு? உங்ககிட்ட இருக்கிறது 2 மடங்கா வரணும். ஒரு ஆசை. என்னங்க யோசுவாவை மட்டும் கூப்பிட்டு போறீங்களே, மோசேயை தானே ஆண்டவர் கூப்பிட்டாரு, யோசுவாவை கூப்பிட்டு போறீங்களே, எங்களையே கூப்பிட்டு போல, எந்த கேள்வியாவது கேட்டானா? அவன் புசித்து குடித்து சந்தோஷமா இருந்தான், அவ்வளவுதான். பரவாயில்ல, நீங்க போறீங்களா? ஆமா, நாங்க போயிட்டு பின்னாடி வரோம், போயிட்டு வாங்க, நாங்க வெயிட் பண்றோம். என்ன பண்றீங்க? நாங்க சாப்பாடு கட்டு வந்துடுறோம், கட்டி முடிச்சு எல்லாம் புளியோதரை இருக்கு, அப்புறம் நாளைக்கு தேங்காய் சாதம் இருக்குது, நாளன்னைக்கு மாங்காய் சாதம் இருக்குது, நீங்க வர வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்றோம். 40 நாள் ஆகும், 40 நாளுக்கு சாப்பாடு இருக்கு, don't worry, நாங்க சாப்பிட்டு சும்மா தெம்பா இருக்கிறோம். அப்போ நீங்க மேல வரதை பத்தி அது நீங்களே போங்க. அதுக்கு மேல ஒரு குரூப் ஆசையே படாது, ஸ்பிரிச்சுவலி வளரணும்னு ஆசையே இருக்காது. இப்போ அடுத்து ஒரு குரூப் இருக்கு, இந்த கூட்டத்தோட உட்காந்தீங்கன்னா நீங்களும் ஒரு நாள் புசித்து குடித்து சாட்டிஸ்ஃபை ஆகி இவன் கூட செத்து போயிருவீங்க நீங்க. இப்போ மோசே சொல்றாரு, அந்த அந்த வசனம் 14 வாசிங்க. அவன் மூப்பரை நோக்கி, நாங்கள் உங்களிடத்தில் திரும்பி வருகிற வரைக்கும் ஏன் யோசுவா கூட போனா? இதான் அடுத்த ஸ்டேஜ். 70 பேர் அங்க இருந்தாச்சு. மோசே மேல போறாரு. போகும்போது ஏன் யோசுவா கூட போனா? ஏன் மோசே யோசுவா பார்த்து சொல்லல, நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லவே இல்லை. இப்போ எலியாவை சொல்லும் போது, எலியா எலிசாவை பார்த்து சொல்லும் போது, நீ ஏன் என்னை பின்பற்றி வருகிறாய், உனக்கு என்ன வேணும்னு கேட்ட மாதிரி மோசே யோசுவா பார்த்து என்ன செய்யல, அந்த கேள்வி கேட்கவே இல்லை. இப்ப என்ன பண்றாரு? நாங்கள் திரும்பி வருகிற வரைக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்க ரெண்டு பேரும் போறோங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. யாரு கன்ஃபார்ம் ஆயிருச்சு? மோசேக்கும் கன்ஃபார்ம் ஆயிருச்சு, யோசுவா கன்ஃபார்ம் ஆயிருச்சு. கர்த்தரும் தடுக்கல, இவனுங்களும் கேட்கல, யோசுவாவும் போயிட்டே இருக்கிறார் கூட. அப்ப இந்த இன்னொரு கூட்டம் இருக்கு, அது மோசேக்கு மட்டுமான இடம் அல்ல, யோசுவாவும் கூட போலாம். உங்க கூட இன்னொருத்தன் டிராவல் பண்ணுவான், அதான் இம்பார்ட்டன்ட். உங்க கூட இன்னொருத்தன் என்ன செய்வான்? டிராவல் பண்ணுவான், இன்னும் மேல வருவான். யார் வருவா தெரியுமா? உங்கள் தரிசனத்தை நிறைவேற்றக்கூடிய ஒருத்தன் மட்டும்தான் உங்களோடு கூட டிராவல் பண்ணவே முடியும். அது எப்படிங்க யோசுவா டிராவல் பண்றது, தரிசனத்தை நிறைவேற்றுறவன் எங்களுக்கு புரியலையே அப்படின்னா, இப்போ கொஞ்சம் அந்த வசனம் வாசிங்க, உங்களுக்கு ஈஸியா புரியும். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 8-10 வசனம் வாசிங்க. யாத்ராகமம் 3ஆம் அதிகாரம் 8-10 வாசிங்க.
அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய்ச் சேர்க்கவும் இறங்கினேன்.
கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். ரெண்டு வேலை சொல்றாரு. ஒன்று விடுதலையாக்கவும், இன்னொன்று கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். 10வது வசனம், நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன் வா என்றார். அடுத்து அவ்வளவுதான் இருக்கு. அதுக்கப்புறம் மோசே பேச ஆரம்பிச்சிட்டாரு. கர்த்தர் சொன்னது ரெண்டு வேலை. ஒன்று, நீ எகிப்தின் கைக்கு ஜனங்களை என்ன ஆக்குவாய்? விடுதலை ஆக்குவாய். ரெண்டு, நான் கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் சேர்ப்பேன். இந்த ரெண்டு வேலையில ஒன்னு நீ செய்வ, எகிப்தின் கைக்கு உன்னை என்ன செய்வ? இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலை ஆக்குவ. ரெண்டாவது வேலையை யார் செய்யணும்? வாசிங்க, யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 6வது வசனம் வாசி. பலம் கொண்டு திடமனதா இரு, இந்த ஜனங்களின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய். அப்ப அந்த கர்த்தர் சொன்ன யாத்ராகமம் 3:8-10 உள்ள ரெண்டு வேலையில ஒன்னு மோசே கிட்ட இருக்கு, இன்னொன்னு யார்கிட்ட இருக்கு? யோசுவா கிட்ட இருக்கு. இந்த தரிசனத்தை நிறைவேற்றுற ஒத்த தரிசனக்காரன் ஒருத்தன் இருப்பான், அவன் மட்டும்தான் உன் கூட மலைக்கு மேல ஏறி வர முடியும், மத்தவனால வர முடியாது. ஒரே தரிசனத்தில் ரெண்டு பகுதி, ஒரு அழைப்பினுடைய ரெண்டு பகுதி. இப்ப யோசித்து பாருங்க, நான் இப்ப சொல்ற எல்லாத்துலயுமே ரெண்டு ரெண்டு இருக்கும். உங்களால முடிஞ்சா கொஞ்சம் அதை யோசித்து பாருங்க. ஒண்ணு, ஃபர்ஸ்ட் எலியா எலிசா. எலியாவுடைய வேலை என்ன? வானத்துல இருந்து அக்கினி இறக்கி இஸ்ரவேல்ல சுத்திகரிச்சு எல்லாம் பண்ணணும். அடுத்து எலிசா போய் ஆகாபையும் இவனை ஆசகேலையும் அபிஷேகம் பண்ணி ராஜாக்கள் ஆசாரியர்களை உருவாக்கணும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தது ஒரு மினிஸ்ட்ரி. இப்போ யோவான் ஸ்நானகன் இயேசுவுக்கு வழி ஆயத்தம் பண்ணணும், யோர்தான் வரைக்கும் வேலை பார்க்கணும். இயேசு கிறிஸ்து ஊருக்குள்ள வேலை பார்க்கணும், யோர்தானை தாண்ட மாட்டார், ஊருக்குள்ள வேலை பார்க்கணும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஊழியம் பண்ணணும். ஒரு தரிசனத்தினுடைய ரெண்டு பகுதி. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இந்த மாதிரி ஒரு தரிசனத்தினுடைய ரெண்டு பகுதி நிறைய பேருக்கு இருக்கும். ரெண்டு பேர் சேர்ந்து செய்வாங்க, ஒரு வேலையை ரெண்டு பேர் சேர்ந்து செய்வாங்க. இதே தான் மோசே விடுதலை ஆக்குவாரு, யோசுவா கொண்டு போய் சேர்ப்பாரு. நல்லா கவனிங்க, தாவீது ஒரு வேலை செய்வாரு, முடிக்கிற வேலையை சாலமோன் செய்வார். புரியுதா? யோவாபும் தாவீதும் சேர்ந்து ஒரு வேலை செய்வாங்க. யோவாபு போய் நீர்நிலைகள் உள்ள பட்டணத்தை பிடிப்பான், தாவீது போய் உள்ளுக்குள்ள இருக்கிற பட்டணத்தை பிடிப்பான். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஊரை பிடிப்பாங்க. ரெண்டு பேரும், அதாவது ஒரு தரிசனத்தை சேர்ந்த ரெண்டு பேர், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த தரிசனத்தை நிறைவேற்ற முடியும். அந்த தரிசனம் உடைய ஆள் மட்டும்தான் உன் கூட உச்சிக்கு வர முடியும், இன்னொருத்தனால கூட வரவே முடியாது. அவன் வேற தரிசனம் உள்ளவன், அவன் பாதியில உட்காந்துருவான், சாப்பிட்டுருவான், எல்லாம் முடிச்சிருவான். ஆனா உங்க கூட யார் கடைசி வரைக்கும் உச்சி வரைக்கும் பிரயாணப்படுவான் தெரியுமா? உன் தரிசனத்தோடு கூட அவன் தரிசனம் பிக்ஸ் ஆயிருக்கும். ரெண்டு பேருக்கும் ஒன்னா இருக்காது. இவனும் விடுதலையாக்குவான், அவனும் அந்த கான்செப்டே கிடையாது. விடுதலையாக்குற வேலையில யோசுவாவே கிடையாது. யோசுவாவையே யார் தான் விடுதலையாக்குனது? மோசே தான். ஆனா கொண்டு வந்த ஜனங்களை கொண்டு போய் சேர்க்கிற வேலை யோசுவா கிட்ட இருக்கு. இது வேறு, அது வேறு. ஆனா ரெண்டும் சேர்ந்தது ஒரு வேலை. நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஒரு காயின்ல இந்த பக்கம் பார்த்தா நம்பர் இருக்கும், 1 2 5 இருக்கும். இந்த பக்கம் பார்த்தா தலை இருக்கும், ஹெட். இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா ரெண்டும் சேர்ந்தாதான் ஒரு காயின். எது ஒண்ணு இல்லைனாலும் வேல்யூ கிடையாது.
அதே மாதிரி தான் உனக்கு ஒரு கர்த்தர் அழைப்பு வச்சிருக்கிறார். அந்த அழைப்பை நிறைவேற்றுகிற இன்னொருத்தன் உன் கூட இருப்பான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா மட்டும்தான் எங்க போற முடியும்? மலை உச்சிக்கு வர முடியும். இல்லைன்னா இன்னொருத்தன் வர முடியாது, அந்த மலை உச்சிக்கு வர முடியாது. அந்த ஆளு தேராக இருந்தா ஆரான்ல தங்கிடுவான். சம்பந்தம் இல்லாத ஆள் வந்தானா. நிறைய நேரத்துல நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? நமக்கு ஆசை இருக்கும். இப்போ மோசே கிட்ட யோசுவாவை நிக்க வச்சுட்டு ஆரோனையும் நிக்க வச்சுட்டு, மோசே நீ யாரை கூட்டிட்டு மேல போறனா? மோசே நார்மலா யாரை சொல்லுவாரு? ஆரோனை தான் சொல்லுவாரு இல்லையா? அதாவது நான் சொல்றது மாம்சத்தின்படி கேட்டா யாரை சொல்லுவாரு? ஆரோன். ஏன்? ஆரோன் வந்து லேவி கோத்திரம், அவன் தான் கூட வந்து பார்வோன்கிட்ட இவ்வளவு வேலை பார்த்துருக்கிறான், விடுதலை ஆக்கி இருக்கிறாங்க, இவ்வளவு வேலை இருக்குது, ஆசாரிப்பு தலைவனா, ஆசாரிப்பு கூட தலைவனா இருக்கிறான், பிரதான ஆசாரியன். சோ இவ்வளவு இருக்கும்போது எனக்கு நல்லா பழக்கப்பட்ட ஆள் யாரு? பழக்கப்பட்ட ஆள் யாரு? ஆரோன். லேவி கோத்திரம், ஒரே கோத்திரம், நாங்கெல்லாம் ஒண்ணு மண்ணா இருக்கிறோம். இவன் யாரு? என் சொந்தக்காரன், நாங்கெல்லாம் ஒரே ட்ரைபு. இவனை தான் சூஸ் பண்ணணும். ஆனா இவனை கர்த்தர் யாரை கொடுக்குறாரு? யோசுவா. யோசுவா யாரு? எப்புன்னேயின் குமாரன், எப்ராஹிம் கோத்திரம். யாரு? எகிப்துல இருந்து வந்தவன் அவன். நம்ம யோசேப்போட ரெண்டு பசங்கள்ல ஒருத்தன் தான் எப்ராஹிம். சம்பந்தம் இல்லாத கோத்திரம். அவனை கொண்டு வந்து இவன் கூட இணைக்கிறாரு. இவன் யாரு? எந்த லேவி கோத்திரமும் இல்ல, ஆசாரித்துவம் தெரியாது, ஒன்னும் தெரியாது. ஆனா இவனும் அவனும் சேர்ந்தாதான் ஒரு தரிசனம். இங்க தான் நீங்களும் நானும் பல மிஸ்டேக் பண்றோம். இது கல்யாணத்துல இருந்து ஆரம்பிக்கும். எந்த ஒரு காரியத்திலையுமே நாம என்ன பார்க்கிறோம்? நம்மளுடையதான மைண்ட் செட்டுக்கு ஏத்தாலு, நம்முடையதான லைஃப் ஸ்டைலுக்கு ஏத்தாலு, எனக்கு நான் சொல்றத புரிஞ்சுக்கிற ஆளு. ஆண்டவர் நம்மளை போய் சேர்க்கறது எல்லாமே பர்ஃபெக்டா மைண்ட் செட்டுக்கு ஏத்த மாதிரி, எனக்கு பிடிச்ச மாதிரி, நான் சொல்றதை கேட்கற மாதிரி, எனக்கு கீழ்ப்படுகிற மாதிரி இருக்கவே இருக்காது. மோசே மலைக்கு மேல கையை தூக்கணும், யோசுவா கீழே சண்டை போடணும். மோசே கையை தூக்கணும், மோசேக்கு வலிக்குமா? வலிக்காதா? வலிக்கும் தானே. வலிக்குமா வலிக்காதா? யோசுவாவுக்கு வலிக்குமா வலிக்காதா? காலையில இருந்து கீழே சண்டை போடுறானே, வலிக்குமா வலிக்காதா? யோசுவா கையை யார் பிடிச்சது? பிடிக்கல. ஆனா இது ரெண்டும் சேர்ந்தாதான் சக்சஸ். இல்லைன்னா அந்த மிஷன் சக்சஸ் ஆகாது. யோசுவா மேல பார்த்தா மோசே அப்படி கை பிடிச்சிரு, ரெண்டு பேர் பிடிச்சிட்டு இருப்பாங்க. கீழே இருந்து யோசுவாவுக்கு எப்படி இருக்கும் அவரை பார்த்தா? கீழே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறேன், ரெண்டு பேர் கையை அமுக்கி விட்டுக்கிட்டு இருக்கிறானுங்க மேல, இந்த ஆள் என்னை கீழே சண்டை போட சொல்லிட்டு என்ன ஜாலியாகிறான்ல மேல. தோணுமா தோணாதா? கீழே இருந்து பார்க்கும்போது அப்படித்தானே தோணும், தோணும்ல. ஆனா அங்க இருக்கிற மோசேக்கு தான் தெரியும், நான் கையை தூக்கல நீ செத்த, நான் இறக்கனே நீ தோத்து போயிருவ. ஏன் இது என்னங்க காம்பினேஷன்? இதுதான் காம்பினேஷன். இது ரெண்டும் சேர்ந்தது தான் தரிசனம். இதை கொண்டுதான் கர்த்தர் ஒரு மிஷனை நிறைவேற்றுவார். ஏற்ற துணைன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். ஏற்ற துணைன்னா என்ன தெரியுமா?
ஏற்ற துணைனா எதுக்குமே ஒத்து வராது, ஒரே ஒண்ணுக்கு தான் ஒத்து வரும். அதுக்கு பேர் தான் ஏற்ற துணை. நீங்க நட்டு போல்ட்டு பார்த்துருக்கீங்களா? நட்டும் போல்ட்டும் பார்த்துருக்கீங்களா? இது ரெண்டும் சேர்ந்து தானே. இப்போ இந்த கடையில் போய் நட்டு கேட்டோம்னா ஒரு நட்டை போல்ட்டையும் சேர்த்து தானே கொடுக்குறாங்க, ரெண்டும் சேர்த்து தானே கொடுக்குறான். பிரிச்சு பாருங்க, ரெண்டுத்துக்கும் சம்பந்தமே இருக்காது. இது நீளமா இருக்கும், இது ரவுண்டா இருக்கும். கரெக்ட் தானே? இது வேற அது வேறையா இருக்கும். ஆனா இது ரெண்டும் சேர்ந்து ஒரு மறையில ஏறும், ஒரு பர்பஸ்க்காக இருக்கும். அதுக்கு பேர் தான் ஏற்ற துணை. இதை கரெக்டா பார்க்கணும். இல்ல இல்ல எனக்கு நீட்டா இருக்கிற மாதிரி என் நட்டும் இன்னொன்னு நீட்டா தான் இருந்தாதான் நாங்க ஒண்ணு மண்ணா போவோம்னா ரெண்டும் நீட்டிக்கிட்டே தான் நிக்கணும், வேலையே செய்ய முடியாது. புரியுதா? கப்பும் சாசரம் பாருங்க, இது இப்படி இருக்கும், இது வெர்டிகலா இருக்கும், இது ஹரிசாண்டலா இருக்கும். சரியா? ரெண்டுத்துக்கு நடுவுல சின்ன ஒரு கர்வ் ஒன்று இருக்கும், அதுல வச்ச உடனே கப்பு நிக்கும். இது ரெண்டும் சேர்ந்து ஒரு ஆள் டீ குடிக்கிறதுக்கு உதவணும். ரெண்டும் சேர்ந்து என்ன செய்யணும்? டீ குடிக்க உதவணும். ஆண்டவர் உனக்கு கொடுக்கக்கூடிய யோசுவா உனக்கு ஏற்றவனா இருக்க மாட்டான், ஏற்ற ட்ரைபா இருக்காது, நீ நினைக்கிற மாதிரி இருக்க மாட்டான். மோசேக்கு கிட்டத்தட்ட 80 வயசு, யோசுவாக்கு என்னன்னு தெரியாது. இவ்வளவு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வேளை நான் சொல்றது ஒரு வயோதிபனும் ஒரு யங்ஸ்டரும் சேர்ந்து செய்யற மாதிரி கூட இருக்கும். ஆனால் அதுதான் தேவ திட்டம். இவங்க ரெண்டு பேர் தான் மேல பிரயாணப்பட முடியும், உச்சிக்கு போக முடியும். மத்தவன் கீழே புடிச்சு தான் குடிப்பான். நீ உன் கோத்திரத்துல கீழே வந்தவன் அத்தனை பேரும் பாருங்க, மோசேயோட கோத்திரம். கீழே 3 பேர் உட்காந்துருந்தார்ல, ஆரோன், நாதாப், அபியூ, 3 பேரும் யாரு? லேவி கோத்திரம். ஆரோனின் வம்சம் லேவி கோத்திரம். ஆனா இவன் எவனுமே யார் கூட டிராவல் பண்ண முடியல? மோசே கூட டிராவல் பண்ண முடியல. மோசே கூட யாரால் டிராவல் பண்ண முடியுது? யோசுவா. அவன் யாரு? எப்புனேயன் குமாரன். அவன் யாரு? எப்ராஹிம். அவன் தான் டிராவல் பண்ண முடியுது. அப்ப நான் இந்த உலக பிரகாரமான கான்டாக்ட்ஸை வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா எதுவுமே செய்ய முடியாது. அதனாலதான் திருப்பியும் சொல்றேன், பல நேரங்களிலே கர்த்தர் உங்களை என்னையும் இந்த கான்ட்ராஸ்டான பீப்புளோட இணைப்பார். ஆனால் அவருடைய தரிசனம் ஒன்றாக இருக்கும். அவன் உங்களுடைய தரிசனத்தை தொடர்ந்து செய்கிறவனாக இருப்பான். அவன் கூட டிராவல் பண்ணுங்க, உங்களுக்கு பிரச்சனையே வராது. நான் சொல்றேன், பிரச்சனையே வராது. ஆனா கர்த்தர் ஏன் அப்படி இணைக்கிறாருன்னா, அந்த தரிசனம் ரெண்டு பேருக்குள்ள வச்சு தான் அவர் ஃபிக்ஸ் பண்ணி வெளியே அனுப்புறாரு. நீங்க அந்த ஆளை செலக்ட் பண்ணீங்கன்னா தான் இன்னும் மேல போக முடியும். இல்ல நீங்க தேராக செலக்ட் பண்ணிட்டீங்க, ஆறாண்டுல தங்கிடுவீங்க, போக மாட்டீங்க. லோத்துவை செலக்ட் பண்ணிட்டீங்க, வாக்குவாதம் வந்துடும். நீங்க அவங்க யாரையுமே செலக்ட் பண்ணக்கூடாது. நீங்க யாரை செலக்ட் பண்ண தெரியுமா? சாராளை செலக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். சாராளுக்கு சரீரம் செத்து போச்சு, பரவாயில்ல கூட்டு போ, இதனால ஒரு லாக்கியம் இல்லை, பரவாயில்ல கூட்டு போ, இதை வச்சு உன் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற நான் வல்லமை உள்ளவராய் இருக்கிறேன். அல்லேலூயா.